வணக்கம் friends, welcome to G K T promoters and real estates. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி தஞ்சாவூர் தஞ்சாவூர் ரோட்டில் காட்டூர்னு இடத்துல ஒரு அருமையான ஒரு கீழே சிங்கிள் பெட்ரூம் வீடு, மேலே சிங்கிள் பெட்ரூம் வீடு வீடை பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு, சிட் அவுட்டு. நம்ம இதை கூட நம்ம ரூமாக கூட நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அந்த ஸ்டோரேஜ் இருக்குது பார்த்திங்களா, இதை கூட நம்ம கன்வெர்ட்டாக டூ பெட்ரூமாக கூட நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது உள்ளே நுழைஞ்சோன்னு பார்த்திங்கன்னா நல்லா டூ வீலர் நிப்பாட்டுறதுக்கு, அப்புறம் இது ஸ்டோரேஜ், சிட் அவுட் மாதிரி நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா டிசைனிங்லேயே ஃபினிஷிங் பண்ணி நம்ம டைல்ஸ் ஒட்டுவாங்க தெரியுங்களா, டிசைனிங் டைல்ஸ் அந்த இது பண்ணியிருக்காங்க. இப்போ டோர் மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு full and full teak wood door. வீடு கட்டி கரெக்டாக பத்து வருஷம் ஆச்சு. நல்லா ஒரு அருமையான வீடு, ஆற்று மணல் செங்கல்ல கட்டின வீடு இது. வீடு வந்து பார்த்திங்கன்னா காட்டூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு முந்நூறு மீட்ரு அந்த மாதிரி தான் வரும். பட்ஜெட்டும் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டு தான். நான் ப்ரைஸு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா கிரானைட் கல் போட்டிருக்காங்க. மேலே சொன்ன பார்த்திங்களா ஃபால் சீலிங் மாதிரி ஃபுல் நீ நீட் ஃபினிஷிங் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அந்த இது டிசைனிங் ஒர்க் பண்ணி ஒட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து நல்லா ஒரு பெரிய சைஸ் ஹாலு. கீழே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, மேலே six hundred square feet, thousand to thousand two hundred square feet நம்ம இந்த வீடு வந்துடும். கீழே ஒன் பெட்ரூமு, கீழே வந்து இது கிச்சன். இது இதே மாதிரி மேலே இங்கே அந்த இது கிடச்சிரும் உங்களுக்கு கிச்சன் டைப். இதே மாதிரி கீழே எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே இருக்கும். ஆனால் கீழே வந்து கிரானைட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து அந்த டிசைனிங் பண்ணலை, வெறும் ஃப்ளோரிங் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் இப்போ நம்ம போய் மேலே பார்ப்போம். இது பூஜைக்கு இடம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம். இது ஸ்டோரேஜுக்கெலாம் மேலே இடம் இருக்குது. இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இது வென்டிலேஷன் நல்லா நீட்டாக அருமையாக இருக்கும். லாஃப்டெல்லாம் நீட்டாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் தான் வருது இது. இடம் வந்து பார்த்திங்கன்னா thousand eight hundred sixty nine square feet இடம். இது வந்து சிட் அவுட் பின்னாடி போகிறோம் நம்ம. பின்னாடி பார்த்திங்கன்னா பாத்ரூம்லாம் வெளியே தான் இருக்கும். டாய்லெட் பாத்ரூம் வெளியே இருக்குது. அங்கே ஒரு பாத்ரூம் தனியாக ஒன்று இருக்கும். இந்த லெஃப்ட் சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க இந்த வீடு. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். எல்லாம் கார்டன்லாம் நிறையா இருக்குது. தென்னை மரம் மூணு இருக்குது. படிக்கட்டு மாடி போகிற படிக்கட்டு இது. படிக்கட்டு போடுறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே கீழே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் வீடு. இது இந்த வாசல் வந்து வடக்கு பார்த்து இருக்கும். கீ வீடு வந்து கிழக்கு பார்த்துருக்கும். இந்த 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 இடம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கூட இந்த இடத்துல வீடு கட்டி கூட நம்ம தாராளமாக வாடகைக்கு விட்டுக்கலாம் அந்த இடம். இல்லாட்டி உங்களுக்கு கார்டன் மாதிரி வேணும்னா கூட அந்த இடத்த நீங்கள் வச்சுக்கலாம் தாராளமாக. இது மேலே உள்ள வந்து வந்து வடக்கு பார்த்த மாதிரி அந்த சிட் அவுட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சிட் அவுட் இடத்த இவங்க கிச்சனாக மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்த கிச்சன் ப்ளஸ் வராண்டா மாதிரி சின்னதாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது மேலே வந்து ஓனர் தான் குடியிருக்காங்க. அவங்க இப்போ லோன் வாங்கியிருக்காங்க பேங்க்கில். அது கொஞ்சம் இது பண்ணுறதுனால கொடுக்குறாங்க, இந்த வீடை கொடுத்துர்லாங்க. பசங்களுக்கும் கொஞ்சம் செட்டில் பண்ணணும், அதனால் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃப்ளோரிங்லாம் எதுவுமே கிடையாது.
வெறும் சிமெண்ட் தரை மட்டும்தான். இது கிச்சன். இந்த இடத்துல கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா, கிச்சன் இருக்க இடத்துல இது ஒரு சின்ன பெட்ரூம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் டோட்டலாக. மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் வந்துடும். மேலே வந்து நீங்கள் ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டை எடுத்துகிட்டு நீங்கள் மேலே ரூஃபை காங்கிரீட் போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு ரூஃப் அப்படியே வந்துடும். பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல மேலே ஒரு பெட்ரூம் பாத்ரூம் ஒன்று இருக்குது. எதாக இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் G K T promoters and real estates. Thank you very much.